Hi friends, Bigg Boss season eight ஆரம்பமே அமக்கலமாக தொடங்கியிருக்கு. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஷாக்கிங்கோட போயிருக்கு. sachana அவங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். விஜய் சேதுபதிக்கு மகளா சஞ்சனா நடிச்சிருப்பாங்க மகாராஜா படத்தில். அவங்களும் பிக் பாஸ்ல ஒரு போட்டியாளராக வந்தாங்க வந்தாங்கன்னு தான் சொல்லணும். இந்த சீசன் எயிட் ரொம்ப அமோகமாக தொடங்கியிருக்கு. ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டமும் புதுசாக தான் இருக்குது. இந்த சஞ்சனா இருக்காங்கல்ல, அவங்க உள்ள என்ட்ரி ஆனோடனே vijay sethupathi அவங்கள மேடையில் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? யாரை கேட்டு உள்ளே வந்த அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது செல்லமாக கோவப்பட்டு தான் பேசியிருக்காங்க. vijay sethupathi தொகுப்பாளராக இருக்கும்போது அவங்களுக்கு மகளாக நடித்த அந்த சஞ்சனா உள்ளே வந்திருக்கும் போது அவங்க கேட்டிருக்காங்க, இந்த பிக் பாஸுக்கு நீ எதுக்கு என்ட்ரி கொடுத்துருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அங்கேருந்து ஒரு ரசிகர் வேற சஞ்சனா சஞ்சனான்னு கத்திருக்காங்க. ஒரு அப்பா நான் அங்கே இருக்கையில யாரடா என் பொண்ணை பார்த்து கத்துறது அப்படின்னு மைக்கை தூக்கி வீசிடுவேன்னு ஒரு காமெடியாக கேட்டிருக்காரு. அது வந்து சும்மா விளையாட்டாக தான் போயிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு சஞ்சனா கொஞ்சம் பதட்டமாகவே இருந்திருக்காங்க. அப்புறம் vijay sethupathi அவங்கள பார்த்துட்டு பதட்டப்படாதம்மா, நம்ம பொறுமையாக பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சஞ்சனா கிட்ட நீங்கள் எதுக்குமா பிக் பாஸ் உள்ள வந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீ நல்லாவே நடிச்சிருந்த மகாராஜா படத்தில், அந்த படம் மூலம் உங்களுக்கு நிறைய வரவேற்பும் கிடைச்சிருக்கு, நீங்கள் பிரபலம் ஆயிட்டீங்க. அப்புறம் vijay sethupathi சார் அவங்களோட பேரண்ட் சஞ்சனாவோட பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க, உங்கள் பொண்ணை எதுக்கு நீங்கள் பிக் பாஸ்க்கு அனுப்பியிருக்கீங்க, எதுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சஞ்சனாவோட அம்மா சொல்லியிருக்காங்க, என் பொண்ணு தைரியமாக இருக்கணும், அவளுக்கு கான்ஃபிடன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு vijay sethupathi சொல்லியிருக்காரு, அந்த பொண்ணு ரொம்ப தைரியமான பொண்ணு தான், முதல் படத்துலேயே அது முதல் படம் மாதிரி தெரியாத மாதிரி அப்படி தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு நிறைய மெச்சூரிட்டி இருக்குது, அவங்களுக்கு ரொம்ப த தைரியம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பேன், உனக்கு என்ன பார்த்து அப்பான்னு சொல்லுனாலும் சொல்லிக்கோ, அப்புறம் பிக் பாஸ் சொன்னாலும் சொல்லிக்கோ, சார்னு கூப்பிட்டனாலும் கூப்பிட்டுக்கோ, அது உன்னோட இஷ்டம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் மட்டமாக கேம் விளையாடிட்டு கடைசியில் வந்து அப்பான்னு ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சஞ்சனா உள்ளே வந்த கதை, அங்கே நடந்த கதை. இதுக்கப்புறம் ஒன்று நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சனாவை eviction பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இதை பார்த்துட்டு நிறைய ரசிகர்கள் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்களோட கமெண்டை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், அவங்க ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாங்களா இல்லை என்ன காரணத்துக்காக அனுப்பிச்சாருங்கிறத விஜய் சேதுபதியே ஒரு விஷயம் சொல்லுவார். பொறுத்து வந்து பார்க்கலாம். ரைட் நம்மளே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்ல அமைக்கிறங்க. நன்றி.